இப்போ என்னோடய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, அணுகுண்டு ரெடி ஆகிடும் ஈரானில். அவன் வந்து அநேகமாக இஸ்ரேல் மேலே போட்டான்னா பிரச்சனை வரும்.
இப்போ மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகுதுன்னு சொல்லலாமா சார்? இப்போ
திருப்பங்கள் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜெய் ஸ்ரீராம் நடக்காமல் இருக்கணும்னு வேண்டிக்கலாம், அந்த மாதிரி வேணால் சொல்லலாமே தவிர வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அமெரிக்காவை சேலஞ்சு பண்ணுற பொசிஷனில் சைனா வந்திருக்கிறது அமெரிக்காவுக்கு பிடிக்கல, அதனால அவங்களுக்குள்ள சண்டை. ஆனால் அவங்க எதிரி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்த்து டைரக்டாக சைனாவோட அமெரிக்கா என்றைக்கும் சண்டை போடாது. சைனா வந்து இந்தியாவுக்கு எதிரி, இந்தியா வந்து ஈரானோட ஃப்ரெண்டு. ஆனால் இந்தியாவோட ஃப்ரெண்டோட சைனா ஃப்ரெண்டு ஈரானோட. இது எப்படி வரும் அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ஆர்ம்ஸ், ஆயில், ஃபார்மா, இது மூணு தான் உலகத்தை ஓட்டுது. இதில் வர பணம் தான். இதுக்காக எல்லா நாடுகளும், குறிப்பாக வல்லரசு நாடுகளோ இல்லை சைனா மாதிரி நாடுகளோ என்ன வேணால் தகுடு தத்தம் பண்ணுவாங்க, மக்களை ஏமாற்றுவாங்க, மக்களை மடை மாற்றுவாங்க, அவங்களை குழப்புவாங்க, என்ன வேணால் செய்வாங்க. Arms, oil and pharma. இப்போ எதுக்காக வந்து ஈரானையும் பாகிஸ்தானையும் சண்டை போடாதீங்கப்பா, சமாதானமாக போயிடுங்க அப்படின்னு சைனா ஏன் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இது. இது ரொம்ப முக்கியமான காரணம். சைனாலேருந்து ஈரான் வரைக்கும் ஒரு கேஸ் பைப்லைன் போட்டிருக்காங்க. ஏன்னா சைனா கிட்ட வந்து நிறைய கேஸ் ஆயில்லாம் வேணும், அவங்க ஈரான் கிட்டேருந்து வாங்குறாங்க. அந்த வாங்கும்போது அதை வந்து ஷிப்லேருந்து அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வர்றதுக்கு பதிலாக பைப் லைன் போட்டிருக்காங்க. அந்த பைப் லைன் பாகிஸ்தான் வழியாக போகுது. ஈரான்லேருந்து பாகிஸ்தான் பார்டர், அதுக்கு அடியில் பைப் லைன் போகும். பாகிஸ்தானுக்கு சைனா பார்டர், அங்கேருந்து பைப் லைன் போயிடும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டால் தன்னோட பைப் லைன் என்ன ஆகுங்கிறது தான் சைனாவுக்கு பிரச்சனை. அதனால சமாதானத்துக்கு வந்து ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க, ரொம்ப முயற்சி இன்றைக்கும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. பாகிஸ்தான்லேயும் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜெய்ஷே அடல் அப்படின்ற தீவிரவாத கூட்டம் இது பலூச்சிஸ்தானில் இருக்குன்னு, அவங்க வந்து சன்னி பிரிவிலையுமே சலாஃபி இஸ்லாமிஸ்ட்டுன்னு ஒரு கூட்டம், அது இன்னும் தீவிரமான இஸ்லாமிக் இது கோட்பாடுகள் உள்ளது.
அந்த பாக்கில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான். ஓகே.
ஆமாம் ஆமாம், அந்த பார்டரில் ச இதுக்கு இப்போ ஈரானுக்கும் இதுக்கும் இப்போ இருக்கிறப்ப இப்போ வந்து அவங்களும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
என்ன நீ அடித்தா நான் உன்னை விட மாட்டேன், உன்னை நான் விட மாட்டேன், இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனால் இப்போதைக்கு வந்து குண்டு இல்லை, ஏவுகணை தாக்குதல் இல்லை, அப்படியே இப்போதைக்கு நிற்கிது. இது சைனாவுக்கு ஃபேவரபுளாக வருமா என்னங்கிறது தெரியாது. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, எதிரிக்கு எதிரி நண்பன். Is Iran வந்து அமெரிக்காவுக்கு எதிரி, அமெரிக்கா வந்து சைனாக்கு எதிரி கிடையாது. ஆனால் அமெரிக்காவுக்கு தன்னுடைய பர்சனல் அஜெண்டான்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, உலகத்தில் நான் தான் சட்டாம்பிள்ளை, நான் தான் நம்பர் ஒன் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவோட பொசிஷனிங். ஆனால் இன்றைக்கி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தகர்ந்துக்கிட்டு வருது.
வெரி ரொம்ப சீக்கிரம் அது தகர்ந்து போயிடும். அந்த நம்பர் ஒன் பொசிஷன் வேர்ல்டில் அமெரிக்காவுக்குங்கிறது போயிடுங்கிறது நிறைய பேரோட கணிப்பு. எதனால அப்படிங்கிறது சொன்னோம்னா, அமெரிக்காவோட கடன் சுமைகள் எக்கச்சக்கம், முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர். அதெல்லாம் என்றைக்கு கொடுக்க போகிறாங்கன்னே தெரியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சைனா வளர்ந்துக்கிட்டு வருது. வேர்ல்டு லெவலில் பொருளாதாரத்தில் சைனா எங்கேயோ போயிட்டுருக்கு. கடந்த கடந்த ஒரு இந்த கோவிடுக்கு அப்புறமா வேணால் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. சைனா கிட்ட வந்து என்னென்னா ஏகப்பட்ட அவங்க வந்து அமெரிக்கன் ட்ரெஷரி பாண்டுலேயே ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து என்னென்னா எல்லாமே எக்ஸ்போர்ட், பின்னிலேருந்து பிளேன் வரைக்கும். இங்கே யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில் ஆமாம், இது ஒன்றும் இல்லை, பிள்ளையார் படமாக இருக்கட்டும், கிருஷ்ணர் படமாக இருக்கட்டும், ராமர் படமாக இருக்கட்டும், அதெல்லாமே அங்கேருந்து பிரிண்ட் பண்ணி வருதுங்கிறாங்க.
ஆ நம்ம கூட எது வாங்கினாலும் மேட் இன் சைனா தான் நம்மளும் பார்க்குறோம். இப்போ மாறிட்டு இருக்கு லைட்டாக.
சைனாலேருந்து பிரிண்ட் பண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மாதிரி அதனால் எல்லா எல்லாமே அவங்க A to Z export பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி, இதை தவிர இப்போ ஆப்பிள் ஃபோனாக இருக்கட்டும், ஸ்பெஷாலிட்டி கெமிக்கலாக இருக்கட்டும், அப்புறம் ஃபார்மாசூட்டிக்கல் இந்த ஏபிஐன்னு ஆக்டிவ் ஃபார்மா இன்க்ரீடியன்ட், இந்த மாதிரி நிறைய ஏற்றுமதி பண்ணி பண்ணி அந்நிய செலாவணி நிறைய சேர்த்து இன்றைக்கி அமெரிக்காவை சேலஞ்சு பண்ணுற பொசிஷனில் சைனா வந்திருக்கிறது அமெரிக்காவுக்கு பிடிக்கல.
ஆமாம், யூஸ் பண்ணல செல்லுலேருந்து ஒரு இயர்ஃபோன்
அதனால அவங்களுக்குள்ள சண்டை. ஆனால் அவங்க எதிரி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்த்து டைரெக்டாக சைனாவோட அமெரிக்கா என்றைக்கும் சண்டை போடாது. ஏன்னா அவங்க எதிரி கிடையாது. என்ன நீ சேலஞ்சு பண்ணுற அதை நான் பதிலடி கொடுப்பேங்கிறது தான் இது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, சைனா வந்து அமெரிக்காவை வந்து எப்போ சைனா வந்து எப் அமெரிக்கான்னு இல்லை, எந்த கண்ட்ரியுமே ஒரு சஸ்பிஷனோட தான், ஒரு சந்தேகத்தோடையே தான் எல்லா கண்ட்ரியோடையும் உறவு இருக்கும். பாகிஸ்தான் கூட இப்போ உறவு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அமெரிக்கா வெளியே போயிடுச்சு, இந்த இடத்த நம்ம பிடிச்சோம்னா நமக்கு வந்து இந்தியாவுக்குலேருந்து இந்த மாதிரி சில விஷயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காகத்தான் உதவி பண்ணுற மாதிரி பண்ணி செஞ்சு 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 அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கதார்னு நான் சொன்ன மாதிரி அந்த சீ போர்ட்டை பிடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எப்படி ஸ்ரீலங்காவில் ஹம்பன் தோட்டா சீ போர்ட்டை பிடிச்சி அவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்களோ அது மாதிரி. அது அங்கே என்ன இப்போ இதுன்னா, அந்த கதார் போர்ட் போர்ட் இருக்கு இல்லையா, அங்கேருந்து பாகிஸ்தான் துறைமுகம், அங்கேருந்து கட்சி வந்து மேக்ஸிமம் ஒரு இரநூறு கிலோமீட்டர் தான்.
சைனா பிடிச்ச மாதிரி.
வேவு பார்க்குறதுக்கு, உளவு பார்க்குறதுக்கு, அப்புறம் தன்னுடைய கப்பல்களை அனுப்புறதுக்கு. இந்த லட்சத்தீவு இதும்போது நம்ம பார்த்தோம், இது இது இந்த பிரச்சனை தான் அது. அங்கேருந்து அவங்களுக்கு சீப் ரூட்டு ரொம்ப. அதுக்காகத்தான் இந்தியா வந்து ஈரானில் வந்து சபஹார்னு ஒரு போர்ட்டை அவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இது பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் தான் பேசுறதுக்கு தான் ஜெய்சங்கர் இங்கே போனார். அதை நான் இப்போ விரிவாக சொல்கிறேன்.
ஆமாம், அது அது பேசுங்க சார், கண்டினியூ பண்ணலாம் சார், அது பாட்டு இருக்குது.
அதான் அது பார்க்கலாம்.
ம்
அது அந்த சபஹார் போர்ட்டு நம்ம வச்சுருக்கோம், இவங்க சைனா வந்து கதார் போர்ட்டை வச்சுருக்காங்க. இதில் இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஈரான் வந்து இந்தியாவுக்கு நட்பு நாடாக இருந்தாலும், சைனா இந்தியாவுக்கு எதிரி நாடாக இருந்தாலும், சைனா வந்து ஈரானை எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். ஏன்னா ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு எதிரி. என்ன கன்ஃபியூஷன் பாருங்கள். ஒன் செகண்ட் நான் நான் திருப்பி சொல்கிறேன். சைனா வந்து இந்தியாவுக்கு எதிரி, இந்தியா வந்து ஈரானோட ஃப்ரெண்டு, ஆனால் இந்தியாவோட ஃப்ரெண்டோட சைனா ஃப்ரெண்டு ஈரானோட, இது எப்படி வரும் அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ஆனால் எதுக்காக அப்படின்னா, சைனாவுக்கு வந்து ஈரான் எதுக்கு ஃப்ரெண்டுனா யூஎஸ்க்காக, இந்தியாவுக்கு வந்து க்ரோத்து, அவங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆப்கானிஸ்தானுக்கெல்லாம் நிறைய எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம ஹெல்ப் தான் பண்ணுறோம். அது மாதிரி இங்கே தான் ஒரு பாயிண்ட் கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஈரான் வந்து சைனா, நார்த் கொரியா அவங்கக்கிட்ட நிறையா ஹெல்ப் வாங்கியிருக்காங்க. எந்த மாதிரி ஹெல்ப் அப்படின்னா, ஈரான் வந்து நிறைய யுரேனியம் டெபாசிட் இருக்கிற கண்ட்ரி. வேர்ல்டில் ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் அவங்கக்கிட்ட யுரேனியம் டெபாசிட் இருக்குது. அந்த யுரேனியம் டெபாசிட் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு இம்பார்ட்டண்ட்டு. அவங்கக்கிட்ட டெபாசிட் இருக்க தவிர ஆனால் அவங்கக்கிட்ட டெக்னாலஜி கிடையாது.
அப்படியே இஸ்ரேல் தாக்குறதுக்கு இஸ்ரேல் தாக்குறதுக்கு
ஆ இக்கு ஆமாம், அதான் நாங்கள் அணுகுண்டு போட்டுருவோன்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்களே. இஸ்ரேலை வந்து உலக வரைபடத்திலிருந்து அழிக்கப்படும் அப்படின்னு ஈரான் எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேல்ன்ற நாடே உலக வரைபடத்தில் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ தீவிரமாக சொல்கிறாங்க அவங்க. அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு டெக்னாலஜி கிடையாது. அதனால் சைனாவும் நார்த் கொரியாவும் அவங்களுக்கு அந்த டெக்னாலஜியை கொடுத்து, அதாவது அந்த சென்ட்ரிஃபியூகன் அந்த யுரேனியம் மினரல் எடுத்து அதை என்ரிச் பண்ணால் தான் அதை நீங்கள் வந்து ஒரு அட்டம்பாமாக வெப்பன் மாதிரி யூஸ் பண்ண முடியும். அது சென்ட்ரிஃபியூஜ்னு வாங்க. அதெல்லாம் வந்து அங்கேருந்து தான் வந்தது அப்படிங்கிறாங்க. அதை வந்து இன்னும் அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ். ஆனால் இன்றைக்கி தேதியில் ஒரு ஒரு மூணு நாலு நாளில் ஆட்டம் பாம் நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லுது ஈரான். எங்களால் முடியும் மூணு நாலு நாள். அதுக்கப்புறம்னா டெக்னாலஜி எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்த ரெண்டு கண்ட்ரி மேலே தான் சஸ்பிஷன் வந்துகிட்டு இருக்கு உலகத்தில். அது பாட்டு இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கும் அந்த சஸ்பிஷன் போயிட்டு தான் இருக்குது, இன்னும் அது முடியல. இது ஒரு இது இது வந்து ஒரு பின்னணி ஃபார் ஜெய்சங்கரோட விசிட்டு. அதை நான் தனியாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு தனி ஸ்டோரியாகவே சொல்கிறேன் நான்.
எஸ், நம்ம இந்தியன் பார்ட் நம்ம தனியாக பார்ப்போம் சார்.
ஆமாம், அது மாதிரி இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஈரான் வந்து பாகிஸ்தானை இது பண்ணதுனால சைனாவுக்கு பெரிய பிரச்சனை. இந்த கேஸ் லைன் பைப் லைன் தான் இப்போதைக்கு இங்கே நிற்கிது. இதுக்கு நடுவில் என்ன அப்படின்னாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த கண்ட்ரியுமே இன்னொரு கண்ட்ரியோட நேரடியாக வார் தொடுக்கவே தொடுக்காது. இந்த மாதிரி ப்ராக்ஸி வார் தான் நடத்தும். அந்த மாதிரி ப்ராக்ஸி வாரில் வந்து தீவிரவாதத்தினுடைய ஃபேக்ட்ரியாக இருக்கிறது வந்து பாகிஸ்தான். இந்தியாவோடய அதே பிரச்சனை தான், இதே பிரச்சனை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை மாதிரி பார்க்கும்போது இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா சைனாவுக்கும் தைவானுக்கும் சண்டை வரும். அது எது சண்டைன்னு சொல்கிறத விட அவங்க சைனா என்ன சொல்லுதுன்னா, தாய்வான் எங்கள் நாட்டை சேர்ந்தது, நீ தனியாக எலெக்ஷன் வைப்ப, பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் பண்ணுவ, பிரசிடெண்ட்டை எலெக்ட் பண்ணுவ, அதெல்லாம் இருந்தாலும் இது எங்கள் நாடு, அங்கே ஒரு வார் வருமோ அப்படின்னு ஒரு யூகம் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் வார், இன்னொரு பக்கம் ஹவுதி ஈரான் அவங்களோட சேர்ந்து அமெரிக்காவோட மற்ற கண்ட்ரிகளோட சேர்ந்து அந்த கப்பல்லாம் இது பண்ணுற அந்த வார் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஈரான் வர்சஸ் பாகிஸ்தான் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. சைனாவும் தைவானும் வருமானு தெரியாது. எந்நேரமும் இந்தியாவோட பார்டரில் பாகிஸ்தானோட தகராறு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல தான் என்ன தோணுது அப்படின்னாக்க, பாகிஸ்தான் வந்து நாலு பக்கமும் வார் வச்சுட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தானோட சரியாக போகலை, ஈரானோட சரியாக போகலை, இந்தியாவோட சரியாக போகலை. இதுக்கு நடுவில் அவங்க இன்டர்னல் ப்ராப்ளம், எந்த இன்டர்னல் ப்ராப்ளம்? பலூச்சிஸ்தான் எங்களுக்கு சுதந்திரம் வேணுங்கிறான், சிந்தியில் இருக்கிறவங்க வந்து சிந்து ப்ராவின்ஸ் எங்களுக்கு சுதந்திரம் வேணுங்கிறாங்க. அதை தவிர கில்கிட் பால்டிஸ்தானில் அவங்க வந்து நாங்கள் பிஓகே வந்து பிரிஞ்சு போகணுங்கிறாங்க, அவங்க இந்தியாவோட சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக மொத்தம் நீங்கள் பாகிஸ்தானோட நிலைமை இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க நாலு சைடுலேருந்து அவங்களுக்கு பிரச்சனை.
எல்லாருமே ஃபைட்டு தான். அதே மாதிரி அமெரிக்காவும் கூட இது எல்லாத்தையும் இன்வால்மெண்ட் இருக்குது ஒவ்வொரு பக்கமும்.
ஆமாம், எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட்டு, இஸ்ரேலில் இன்வால்மெண்ட்டு, ஈரானோட இன்வால்மெண்ட்டு. இப்போ வந்து அமெரிக்கா வந்து சைனாவை பாகிஸ்தான்,
ஈவன் அந்த உக்ரைன் ரஷ்யாலேருந்து எடுத்துப்போம், உக்ரைன் ரஷ்யா அந்த நேட்டோ அந்த விஷயத்தில் இன்வால்மெண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம் அங்கே வேற இருக்குது. அங்கே அமெரிக்காவும் இந்த மாதிரி நாலு இடத்துல. இப்போ அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் உள்ளே ஏன் வராங்கன்றதான் சொல்கிறேன் நான்.
ஓகே,
விட்டுட்டு போனவங்க போவ போயா நீ நீ அழிஞ்சு போயிட்டா இனிமேல் உங்ககிட்ட ஒன்றும் எனக்கு ஆதாயம் இல்லைன்னு நினச்சி போனவங்க இப்போ வந்து ஈரானுக்காக வந்து பாகிஸ்தானுக்கு வராங்க. ஈரானை அடிச்சோன்னு, ஏன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும், திருப்பி நான் சொல்ல, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் பயங்கர தகராறு, பிடிக்கவே பிடிக்காது ரெண்டு பேரும். ஆனால் பைடன் மட்டும் அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டு, இது முன்னாடி இருந்த சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற பிரசிடென்ட் யூஎஸ் பிரசிடென்ட் போ ஜோ பைடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் அவங்களுக்கு கொடுத்து ப பத்து பில்லியன் டாலர் வரைக்கும் அவருக்கு ப முடக்கி வச்சுருந்தாங்க. அந்த சாங்ஷன்னு சொல்லி முடக்கி வச்சுருக்காங்களா பேங்க்கில், எடுக்க முடியாமல் அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாரு.
அதை ரிலீஸ் பண்ணிடணும்.
அது பெரிய இது. அப்படி பார்க்கும்போது அமெரிக்கா வந்து ஈரானுக்கு உதவி செய்தா அப்படின்னாக்க செய்யலாம் தன்னுடைய இராணுவ தளவாடங்களை. ஏன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹவுத்தியில் யூஸ் பண்ண ட்ரோனோ மிசைலோ எல்லாத்தையும் அந்த பார்ட்ஸ் எல்லாம் அமெரிக்க கப்பல் மேலேயோ மற்ற கப்பல்கள் மேலேயோ அடிச்சு இதெல்லாம் பார்த்தாக்க அதனுடைய பார்ட்ஸ் எடுத்து அதை அனலைஸ் பண்ணும்போது அதெல்லாம் வெஸ்ட்டுலேருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஃபோரன்சிக் லேபில். அப்போ வெஸ்ட்டுனா எங்கே? யூரோப் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, அமெரிக்காலேருந்து வந்தது தான். அப்போ அதனால் வந்து இப்போ தான் இதனால தான் நான் சொல்கிறேன், யார் யாரோட நண்பன், என்ன மேலே நடக்குதுன்னு தெரியாது. தன்னுடைய இராணுவ தளவாடங்களை ஈரானுக்கே விற்று அவன் அதை ஹவுத்திக்கு கொடுத்து ஹவுத்தி வந்து அமெரிக்க கப்பல்களையே தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்க மக்களோட நிலைமை நினச்சி பாருங்கள். நம்ம ஆயுதத்தை வச்சு நம்மளே தாக்குறாங்கிற மாதிரி தானே வருது. இந்த பணம் பின்ன யாருக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் தான் பெரிய கொஸ்டின். இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். இது புரியறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இது இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனா வந்து ரஷ்யாவும் சைனாவும் ஈரான் கிட்ட கேட்டிருக்காங்க, எங்கள் கப்பலை மட்டும் அட்டாக் பண்ணாதீங்கன்னு.
ஒரே இடத்துல சார், இந்த இடத்துல ஒரு கனெக்ட். அமெரிக்கா எதுக்கு பார்க்க வருதுன்னு நம்ம பேசணும், அது கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குது.
அந்த அதான் அது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஈரான் வந்து எல்லாத்தையும் தாக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் பாகிஸ்தானை பேஸாக வச்சு, ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஈரானுக்கும் பார்டர் இருக்கிறதுனால பழையபடி நம்ம ஆப்கானிஸ்தான் அடித்த மாதிரி பாகிஸ்தானில் பேஸை வச்சு ஈரானை ஒரு வழியாக ஒரு வழிக்கு கொண்டு வரணுன்றதுக்காக அமெரிக்கா பாகிஸ்தானோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இப்போ உள்ள நுழையிறதுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சைனா வந்து அதை விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து வராது. நீ பாகிஸ்தானை வார்ன் பண்ணியிருக்கான், நீ அமெரிக்கா உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பாகிஸ்தானுடைய பேசிக் மென்டாலிட்டி, அவங்களுடைய குவாலிட்டியே என்ன அப்படின்னா, சைனாக்கிட்டையும் பணம் வாங்கிக்கிறேன், அமெரிக்கா நீ வரையா, நீ வந்து உள்ளே வந்து அவனோட சண்டை போடுறியா போடு, உங்ககிட்டையும் பணம் வாங்கிக்கிறேன், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க இப்போ.
ஆனால் இங்கே இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா இங்கே கப்பலை கொண்டு வந்து நிறுத்தும் போது பார்க்கும்போது இங்கேயும் ட்விஸ்ட் ஆகுது இல்லை சார்? ஏன்னா திரும்ப ஆட்டோமேட்டிக்காக இங்கே கப்பல் தாக்குறாங்க, தாக்கும்போது வெஸ்ட்லேருந்து வருதுன்னு சொல்கிறீங்க, அப்படி திரும்ப அமெரிக்கா நீங்கள் அப்படி கனெக்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் அப்படி தான் ஆகுது.
ஓகே,
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ திருப்பி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வரும், ஆனால் டைரெக்டாக நாங்கள் அமெரிக்கா வந்து ஈரானோட நேரடியாக போரில் தொடுக்காது. இந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஜெய்ஷே அடல் இருக்குல்ல, அவங்களுக்கு வெப்பனை கொடுத்து அவங்கள அடிக்க சொல்லுவாங்க. நாடு டு நாடு, ஒரு நாடு இன்னொரு நாடோட டைரெக்டாக வரவே வராது. இந்த மாதிரி இது ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்டுன்னு இது ப்ராக்ஸி வார், இது இதை வச்சு தான் பண்ணுவாங்க அதை. இப்போ அதனால என்ன ஆகும், ஈரானுக்கு சைனாக்கு லாபம் கிடையாது.
இதனால சைனாக்கு என்ன லாபம்?
அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் அவன் சமாதானத்தை பேசுறதுக்கு ஈரானையும் பாகிஸ்தானையும் இணைச்சு சமாதானமாக போங்க சமாதானம் போங்க கெஞ்சாத குறையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி
இல்லைன்னா அமெரிக்கா வேறு உள்ளே வந்துடும், இன்னும் பிரச்சனை நினைக்கிறாங்க.
அமெரிக்கா உள்ளே வந்துச்சுன்னா பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். அதனால என்ன ஆகும்னா சைனாக்கு வந்து இன்னும் கோவம் அதிகமாகும் அமெரிக்கா இது பண்ணுறதுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னுடைய இது வந்து என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ பண் கணிப்பு, என்னோடய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சைனா வரும்போது அணுகுண்டு ரெடி ஆகிடும் ஈரானில்.
கணிப்பு. ஓகே, சொல்லுங்கள். ம்
அவன் வந்து அநேகமாக இஸ்ரேல் மேலே போட்டான்னா பிரச்சனை வரும். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன் அப்படின்னா, இந்த அமெரிக்கா சும்மா இருந்தான்னு வச்சுங்களேன், ஒருவேளை ஈரானையும் பாகிஸ்தானையும் இந்த சைனா வந்து தன்னுடைய நலனுக்காக, பைப்லைன் நலனுக்காக சமாதானப்பட்டால் வார் அந்த இடத்துல நின்றுடும்.
ம் பார்க்கும். அப்போது நீங்கள் கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க.
ஒரு மாதிரி அட்லீஸ்ட் அட்லீஸ்ட்டு சண்டை போட மாட்டாங்க எனிமையாக இருந்தாலும். ஐயா உனக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லைங்கிறத இந்த மாதிரி மிசைலையும் ராக்கெட்டையும் விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அது பரவாயில்லன்ற மாதிரி நிறுத்தி வச்சுட்டு எனக்கு பைப்லைன் வர வரைக்கும் நீ சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அந்த பண்ணலாம். ஆனால் அமெரிக்கா உள்ளே வர்றதுனால இந்த பிரச்சனை இன்னும் எஸ்கலேட் ஆகும், அதிகமாகி போகும். அப்போ சைனாக்கு எரிச்சல் வந்ததுன்னா அவன் வந்து இந்த ஈரானை கிளப்பி விட்டு குண்டு போடுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது நான் என் பர்சனல் ஒப்பீனியன் ரெண்டு மூணு இதில் படிக்கவும் படித்தேன், அந்த மாதிரி கன்க்ளூஷனுக்கு நான் வந்திருக்கேன். இந்த மாதிரி அதுதான் ஒரு மேஜர் டேஞ்சர். இதனால தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன் எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்கும்போது, வார் எஸ்கலேட் ஆனாக்கா பெரிய பிரச்சனை, வார் எஸ்கலேட். எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் பெரிய பிரச்சனை, இதில் என்ன இருக்குது, எப்பவும் போல் ஆயில் விலை ஏறும், பொருளாதாரம் பாதிக்கணும். கிடையாது, அணுகுண்டு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் பொறுத்து பார்க்குறதுங்கிறது
அப்போ மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகுதுன்னு சொல்லலாமா சார்? இப்போ
சொல்லலாம், சொல்லாமையும் இருக்கலாம். ஏன்னா அது வந்து எந்த மாதிரி டைரக்ஷன் எதுவுமே, அதாவது திருப்பங்கள் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். கணிக்க அதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு பதிலாக நம்ம என்ன வேணா ஜெய் ஸ்ரீராம் நடக்காமல் இருக்கணும்னு வேண்டிக்கலாம், அந்த மாதிரி வேணால் சொல்லலாமே தவிர வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. சான்சஸ் are bright அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த மாதிரி வந்ததுன்னா உலகம் அழிஞ்சிரும். It will become a third world war. இப்போ வந்து எனக்கு ஒரு சமயத்தில் என்ன தோணுதுன்னா, அமெரிக்காவுக்கு மனசளவில் ஒரு வேர்ல்டு வாரை கொண்டு வரணுங்கிறது தான் எண்ணமோன்னு கூட தோணுது எனக்கு. எல்லா கண்ட்ரியும் மாட்டை வச்சு இது பண்ணி, ஏன்னா தான் வந்து தன்னோட எக்கானமி படுக்குது, தன்னுடைய யூனிக் பொசிஷன் வேர்ல்டில் தன் நம்பர் ஒன் அப்படிங்கிற பொசிஷன் போகுது, சைனா ரைஸ் ஆகிட்டு இருக்கு.
சைனா வேறு ரைஸ் ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ஆனால் சைனாவை வந்து இப்போ இந்த கோ கோவிடுக்கு அப்புறமா பயங்கரமாக அடி வாங்குது. இப்போ இந்தியாவை தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க, அது வேர்ல்டு பவராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டிலேயே பெரிய லெவலில் வரும்னு தான் சொல்கிறாங்க. பட் இது இது மாதிரி இருக்குது. அதுதான் இதை இது வந்து இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். இப்போ இன்னும் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இஸ்ரேல் ஹமாஸோடது குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா அங்கே ஆல்மோஸ்ட் அவங்களுடைய டார்கெட் என்னவோ அதை ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. அந்த ஹமாஸுங்கிறத ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
நேற்று கூட யூனிவர்சிட்டி மேலே முடிச்சிட்டாங்க.
அதனால் வந்து இப்போ கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு அவங்க ஆளட்டும், ஆனால் எங்களோட சூ நாங்கள் சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம் அவங்கள அப்படிங்கிற பேச்சு. ஹமாஸை ஒழிச்சே கட்டுவோன்றதுலேருந்து பாலஸ்தீனம் ஆடட்டும், அவங்க காசா ட்ரிப்பை அவங்க தனியாக எடுத்துக்கிட்டோம் செய்யட்டும், நாங்கள் வந்து எங்கள் சூப்பர்விஷனில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு லெவல் குறைஞ்சி வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ யுக்ரைன் ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்பியன் கண்ட்ரீஸாக இருக்கட்டும், ஈவன் அமெரிக்கா செனட்லேயே கூட போதும் கொடுத்த பணம் இனிமேல் நம்மளால் கொடுக்க முடியாது, அந்த பணத்தெல்லாம் உதவி செய்கிறதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது. அவங்களும் ரஷ்யா வந்து அப்பர் ஹேண்ட் மாதிரி இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட் என்ன, ரஷ்யா ஜெயிச்செடுத்து யுக்ரைனோட வாரம் செஞ்சு அப்படின்னு வரக்கூடாதுங்கிறதுக்காக அதை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாரம் வந்து ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர என்றைக்கோ என்னை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா யுக்ரைன் கதையை முடிச்சாச்சு, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ போலாண்டு அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஹங்கேரி அந்த மாதிரி கண்ட்ரிலாம் நாங்கள் இனிமேலாம் யுக்ரைனுக்கெலாம் உதவி பண்ண மாட்டோம். ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து ஹங்கேரிலாம் வந்து நேட்டோவில் யுக்ரைன் வரவே வேணாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு பாயிண்ட் முக்கியமாக நான் சொல்லணும்னு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அமெரிக்கா பெரிய அளவில் நேட்டோ ஃபோர்ஸஸை ஒரு நாங்கள் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க, இந்த வார் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொண்டு வந்து யுக்ரைன் ரஷ்யா பார்டரில் செய்ய போகிறோன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு படித்தேன் ரீசெண்டாக.
திரும்ப ஃபஸ்ட்லேருந்தா,
அது வந்து எனக்கு வேற மாதிரி படுது. இது என்னடா இது முடிகிற, ஆமாம் அந்த மாதிரி தான் படுது.
அதான் இது திரும்ப ஃபஸ்ட்லேருந்தான்ற மாதிரி இருக்கு.
இது என்னடா இது கிட்டத்தட்ட அவன் நைன்ட்டி தௌசண்ட் ஒன் லேக்காக சொல்லியிருக்கான். அவ்வளோ ட்ரூப்பை கொண்டு வந்து யுக்ரைன் ரஷ்யா பார்டரில் நாங்கள் வார் எக்ஸசைஸ் பண்ண போகிறோன்னா அது வார் எக்ஸசைஸாக அனதர் வாரான்னு யாருக்கு தெரியும்? அது ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா யுக்ரைன் ஆல்மோஸ்ட் முடிஞ்ச மாதிரி தான், ஹமாஸ் இஸ்ரேல் முடிஞ்ச மாதிரி தான். அப்படி பார்க்கும்போது இந்த யூஎஸ்க்கு வந்து யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், வார் நடந்தால் தான் அவனுக்கு.
இப்போதைக்கு
நான் முன்ன அடிக்கடி சொல்லியிருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க மக்களே, ஆர்ம்ஸ், ஆயில், ஃபார்மா இது மூணு தான் உலகத்தை ஓட்டுது. இதில் வர பணம் தான். இதுக்காக எல்லா நாடுகளும், குறிப்பாக வல்லரசு நாடுகளோ இல்லை சைனா மாதிரி நாடுகளோ என்ன வேணால் தகுடு தத்தம் பண்ணுவாங்க, மக்களை ஏமாற்றுவாங்க, மக்களை மடை மாற்றுவாங்க, அவங்களை குழப்புவாங்க, என்ன வேணால் செய்வாங்க. ஆர்ம்ஸ், ஆயில் அண்ட் ஃபார்மா இது மாதிரி தான் இருக்கும். இப்போ இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வார் ஒரு வேளை இந்த இடத்துல நின்றுடுச்சு அப்படின்னா தப்பிச்சிடலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதை தப்பிக்க விடாமல் இருக்கிறதுக்கு யூஎஸ் உள்ள பாகிஸ்தான் வந்து ஈரானோட சண்டை போட்டால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு நண்பன், யார் யாருக்கு எதிரின்னு ஒன்றுமே புரியாது. இப்போ நம்மளே வந்து இஸ்ரேலோட நண்பர்களாக இருக்கோம்.
ஆமாம், பிரச்சனை வரும்போது கூட ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல்னு நம்ம இந்தியா தான் ஃபஸ்ட்டு குரல் கொடுத்தாங்க.
ஆனால் is நம்ம பாருங்கள் இன் இன் ஆமாம் கொடுத்தாங்க.
அதே சமயத்தில் பாலஸ்தீன் எதிரானவங்களும் கிடையாது, அதையும் காமிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஈரானுக்கும் நம்ம ஃப்ரெண்டு, ஆனால் ஈரானும் இஸ்ரேலும் அகேன்ஸ்ட்டு. அதுதான் சொல்கிறேன் நான். அதில் தாங்க இப்போ வந்து நான் ஜெய்சங்கரை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். கிரேட்டஸ்ட் டிப்ளமேட் இந்த வேர்ல்டுங்கிற லெவலுக்கு அவரை இன்னைக்கு போற்றி புகழறாங்க ஜெய்சங்கர்.
அஃப்கோர்ஸ் இப்போ இந்த இடத்துல நானும் மக்களுக்கு சொல்லலான் இருக்கேன். இப்போ வரைக்கும் பார்க்கும்போது உலக நாடுகள் எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கையாண்டு வருதுன்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறோம். மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் இதை சொல்லும் போது சமீபத்தில் பிரதமர் அவர்கள் லட்சத்தீவு போயிட்டு வந்ததை கூட நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அடுத்த எபிசோடில் இதை பார்க்கலாம் சார்.